நமது Deva Science சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து ஏழாம் வகுப்பு மாணவர்களுக்கும் வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாம் பருவத்தில் இருக்கக்கூடிய அலகு 4ல் இருக்கக்கூடிய செல் உயிரியல் அப்படிங்கிற பாடத்தில் இருக்கக்கூடிய எல்லா புக் பேக்கையும் பார்க்க போகிறோம். எல்லா புக் பேக்னா ஃபுல்லாகவே புக்லேயே நம்ம குறித்து கொடுக்க போகிறோம். எல்லா டோட்டல் எல்லா வகையான ஆன்சர்களும் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்ன பார்த்தீங்கன்னா, சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க, ஃபஸ்ட்டு உயிரினங்களின் அடிப்படையாக உள்ளது. உயிரினங்களின் அடிப்படையாக உள்ளது செல். அடுத்து 2, நான் ஒரு விலங்கு செல்லின் வெளிப்புற அடுக்கு, நான் யார்? அது யார்? செல் சவ்வு. மூன்றாவது, செல்லின் மூளையாக செயல்படும் செல்லின் பாகம் எது? உட்கரு. டேஸ் செல் பகுப்பிற்கு உதவுகிறது எது? சென்ட்ரியோல். செல்லின் பல்வேறு உறுப்புகளுக்கு பொருத்தமான அறிவியல் சொல் செல் நுண்ணுறுப்பு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கோடிட்ட இடங்களை நிரப்புக. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, செல்லில் உள்ள ஜெல்லி போன்ற பொருள் டேஸ் என்று அழைக்கப்படுகிறது, சைட்டோபிளாசம் என்று அழைக்கப்படுகிறது. நான் தாவரத்தில் சூரிய ஆற்றலை உணவாக மாற்றுவேன், நான் யார்? பசுங்கணிகம். 3, முதிர்ந்த இரத்த சிவப்பு செல்லில் டேஸ் இல்லை, எது இல்லை? உட்கரு இல்லை. 4, ஒரு செல் உயிரினங்களை டேஸ் மூலமே காண இயலும், நுண்ணோக்கியின் மூலமே காண இயலும். அடுத்து ஐந்தாவது, சைட்டோபிளாசம் ப்ளஸ் உட்கரு. சைட்டோபிளாசம் உட்கரு சேர்ந்தால் என்னது அதுக்கு பேர்? புரோட்டோபிளாசம். சரியா அல்லது தவறா என கூறுக. தவறானவற்றுக்கு சரியான பதிலை கொடுக்கவும். நான் இதில் சரியாக தவறாக தெளிவாக எழுதியிருக்கேன். அதை நீங்கள் சரியான பதிலை கொடுக்குறது நான் பென்சில் எழுதியிருக்கேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கங்க. 1, விலங்கு செல்களில் செல் சுவர் உள்ளது, தவறு. எப்படி சொல்லுதுன்னா தாவர செல்களில் செல் சுவர் உள்ளது தான் கரெக்டு. 2, சால்மோனெல்லா என்பது ஒரு செல்லாலான பாக்டீரியா ஆகும், சரி. 3, செல் சவ்வு அனைத்தையும் ஊடுருவ அனுமதிக்கக்கூடியது, தவறு. செல் சவ்வு எல்லாத்தையும் ஊடுருவ அனுமதிக்காது, தேர்ந்தெடுக்கப்பட்டதை தான் ஊடுருவ அனுமதிக்கும். அதை நம்ம எப்படி எழுதலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செல் சவ்வு அனைத்தையும் ஊடுருவ அனுமதிக்காது. 4, தாவர செல்களில் மட்டுமே பசுங்கணிகள் உள்ளன, சரி. 5, மனித வயிறு ஒரு உறுப்பாகும், சரி. 6, ரைபோசோம் ஒரு சவ்வுடன் கொண்ட சிறிய நுண்ணுறுப்பு ஆகும், இது தவறு. ரைபோசோம் அப்படிங்கிறது சவ்வில்லாத ஒரு நுண்ணுறுப்பு. ஸோ அதை எப்படி எழுதலாம்னா, இந்த ஒரு சவ்வுடன் கொண்டவை எடுத்துட்டு ரைபோசோம் சவ்வில்லாத சிறிய நுண்ணுறுப்பு ஆகும் அப்படின்னு எழுதலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பொறுத்துக இருக்குது. பொறுத்துக பார்த்தீங்கன்னா கடத்தும் கால்வாய், தற்கொலைப்பை, கட்டுப்பாட்டு அறை, ஆற்றல் மையம், உணவு தயாரிப்பாளர், அங்கிட்டு உட்கரு, எண்டோபிளாச வலைப்பின்னல், லைசோசோம், பசுங்கணிகம், மைட்டோகாண்ட்ரியா இருக்குது. ஃபஸ்ட்டு கடத்தும் கால்வாய்க்கு எண்டோபிளாச வலைப்பின்னல், தற்கொலை பைக்கு லைசோசோம், மூன்றாவது கட்டுப்பாட்டு அறைக்கு உட்கரு, நான்காவது ஆற்றல் மையத்துக்கு மைட்டோகாண்ட்ரியா, 5 உணவு தயாரிப்பாளருக்கு பசுங்கணிகம். அடுத்து ஒப்புமை பார்த்தீங்கன்னா பாக்டீரியா நுண்ணுயிரி. பாக்டீரியா வந்து ஒரு நுண்ணுயிரின்னு சொல்கிறாங்க. மாமரம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பாக்டீரியா நுண்ணுயிரினா மாமரம் பெரு உயிரி அப்படின்னு போடலாம். இது சுத்த தமிழ். அப்படி கொஞ்சம் இது கஷ்டமாக இருக்கிறவங்க பெரிய தாவரம் அப்படின்னு எழுதிக்கலாம். அடுத்து அடிப்போஸ் அப்படிங்கிறது ஒரு திசு. கண் அப்படிங்கிறது என்ன? அது உறுப்பு. செல் சுவர் தாவரம், செல் சுவர் வந்து தாவரத்தில் இருக்குது. சென்ட்ரியோல் எதில் இருக்குது? விலங்குல இருக்குது. அதாவது தாவர செல், விலங்கு செல். நீங்கள் தாவரம்னு கொடுத்ததுனால நம்ம இங்கே விலங்குன்னு எழுதிக்கலாம். 4, பசுங்கணிகம் ஒளிச்சேர்க்கை, மைட்டோகாண்ட்ரியா என்னது? ஆற்றல் மையம், அவ்வளோதான். அடுத்து பின்வருவதிலிருந்து சரியான மாற்றியத்தை தேர்வு செய்யவும். இது ஃபஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா வலியுறுத்தல் ஏ, திசு என்பது மாறுபட்ட செல்களை கொண்ட ஒரு குழு. ஆர் காரணம் தசை திசு தசை செல்களால் ஆனது. இது பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா இஎன்ஆ. ஏ வந்து தவறு, ஆனால் ஆர் சரியானது. ஏ வந்து தவறு, ஏன்னா திசு அப்படிங்கிறது ஒத்த அமைப்பும், பென்சில் எழுதியிருக்கேன் பாருங்கள், திசு என்பது ஒத்த அமைப்பும் ஒரே பணியையும் கொண்ட செல்களின் குழு. ஸோ அங்கே மாற்றிருக்கு, அதனால் நம்ம இஎன்ஆவது ஆப்ஷனை தேர்ந்தெடுத்துக்கிறோம். ரெண்டாவது வலியுறுத்தல், பெரும்பான்மை செல்களை நேரடியாக வெறும் கண் கொண்டு பார்க்க முடியாது, ஏனெனில் காரணம் செல்கள் மிக நுண்ணியது. ஓகே, அப்போ இதுக்கு வந்து ஆன ஆப்ஷன் ஏ மற்றும் ஆர் இரண்டும் சரியானவை. இப்போ நீங்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மிகச்சிறிய விடைகளில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 கேள்வி இருக்குது. இந்த 6 கேள்வியிலும் நான் பக்கம் கொடுத்துருக்கேன். ஒவ்வொன்றுக்கும் என்னென்ன பக்கத்தில் ஆன்சர் இருக்குது அப்படிங்கிறத நான் இங்கே கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் உங்கள் புக்கில் நீங்கள் இதை அப்படியே நோட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கேள்வி பார்த்தீங்கன்னா தாவர செல்லில் காணப்படும் செல் சுவரின் பணிகள் யாவை அப்படிங்கிற கேள்விக்கு எத்தனாம் பக்கத்தில் இருக்குது? 74ஆம் பக்கத்தில் இருக்குது. 74ஆம் பக்கம் வந்தீங்கன்னா இது இருக்கும். அதாவது இந்த பார்த்தீங்கன்னா இந்த இது அப்படிங்கிற வார்த்தையை சும்மா அடிச்சுட்டு இங்கே நீங்கள் செல் சுவர்னு எழுதிக்கலாம். அப்போ செல் சுவர் செல்லை பாதுகாக்கவும் அதன் வடிவத்தை நிலைப்படுத்தவும் பயன்படுகிறது. இது பக்கம் 74ல் இருக்குது. இரண்டாவது கேள்வி, சூரியனின் ஒளியாற்றலை பயன்படுத்தி ஸ்டார்ச் தயாரிக்கும் நுண்ணுறுப்பு எது? 77ல் இருக்குது. 77ஆம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பணிகள்ங்கிறது கீழே இருக்கக்கூடிய சூரிய ஆற்றலிலிருந்து உணவு தயாரிக்கக்கூடிய ஒரே நுண்ணுறுப்பு பசுங்கணிகமாகும், குறிச்சிக்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா உட்கருவில் உள்ள முக்கிய பொருள்கள் யாவை? பக்கம் 79. இதில் நான் 2 இது குறிச்சிருப்பேன், நீங்கள் குழம்பிக்க வேணாம். மூன்றாம் கேள்விக்கு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து குறிச்சிங்க. 1ன்னு ஆரம்பிக்குதா? 1 அல்லது 2 நியூக்ளியோலஸ் மற்றும் குரோமேட்டின் உடல் ஆகியவை உட்கருவின் உள்ளே உள்ளன. இந்த இதை மூன்றாவது கேள்விக்கு பதில். நான்காவது, செல் சவ்வு என்ன செய்கிறது? 80ஆம் பக்கம். நான்காம் கேள்விக்கு நீங்கள் கரெக்டாக இங்கேருந்து குறிச்சிங்கன்னு, டிஃப்ரெண்ட் தெரியணுங்கிறதுக்காண்டி தான் நான் ரெட்டிங்கில் குறிச்சிருக்கேன். செல் சவ்வுகள் அறுதி கடத்தியாகும், அதாவது தேர்ந்தெடுக்கப்பட்ட பொருட்களை மட்டுமே செல்லிற்குள்ளேயும் வெளியேயும் செல்ல அனுமதிக்கின்றன. அஞ்சாவது கேள்வி, லைசோசோம் செல்களின் துப்புரவாளர்கள் என ஏன் அழைக்கப்படுகிறது? 78 பக்கம். 78ஆம் பக்கத்தில் மேலே இந்த இவை அப்படிங்கிறத அடிச்சுட்டு நீங்கள் லைசோசோம்னு போட்டுக்கோங்க. லைசோசோம் செல்லின் முதன்மையான செரிமான பகுதியாகும். இவை செல்லிலேயே சிதைவடைவதால் இவற்றை தற்கொலைப்பை என்று அழைக்கிறோம். ஆறாவது கேள்வி, ஒரு வைரஸ் ஒரு உயிரினம் அல்ல என ஆசிரியர் கூறினார். நீங்கள் அவரது கூற்றினை ஏற்றுக்கொள்கிறீர்களா இல்லையா, ஏன் என விளக்குக. இதுக்கு வந்து ஆம் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படிங்கிற பதில் எழுதிட்டு 80ஆம் பக்கம் நான் எழுதியிருக்கேன், அதை பார்த்துக்குங்க. நீங்கள் ஆறாம் கேள்விக்கு இந்த மாதிரி எழுதிக்கலாம். வைரஸிடம் செல் அமைப்பு இல்லை, அது தனியாக பெருக முடியாது. வைரஸ் ஒரு உயிரணுவின் உள்ளே நுழைந்த பிறகே பெருகும் அப்படிங்கிற ரீசன் எழுதிக்கலாம். அடுத்து குறுகிய விடையளி, அங்கே 1 2ன்னு சொல்லியிருக்காங்க. நான் 1 2ன்னு போட்டால் எனக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காண்டி நான் 7 8ன்னு போட்டிருக்கேன். இங்கே பார்த்தீங்களா, அந்த மாதிரி அடித்து போட்டிருக்கேன். 9 10 11, இது 12 கேள்வி. இந்த 6 கேள்வி 1 2 3 4 5 அடிச்சுட்டு நான் நம்பர் போட்டிருக்கேன். ஸோ நீங்களும் அந்த மாதிரி குறிச்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும்.
செல் நமக்கு ஏன் மிக முக்கியம்? 70ஆம் பக்கம். நீங்கள் அது 7ன்னு போட்டுக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு இதை குறிச்சுங்க. செல்கள் என்பது உயிரினங்களின் அடிப்படை கட்டுமான பொருளாகும். அப்புறம் இங்கேருந்து குறிச்சுங்க, மனித உடல் விலங்கு செல்களால் ஆனது, அதே போல் தாவரங்கள் தாவர செல்களால் ஆனது அப்படின்னு போட்டு, எனவே செல் நமக்கு மிகவும் முக்கியம்னு எழுதிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா குறுகிய விடைகள் 2ன்னு இருக்கும், நான் 8ன்னு மாற்றிருப்பேன். அதில் 3 இது கொடுத்துருக்காங்க. பின்வரும் ஜோடிகளுக்கு இடையே உள்ள வேறுபாடு தருக. அதில் வந்து 1, அதாவது நான் 8ல் 1 இப்போ சொல்ல போகிறேன். அது 79ஆம் பக்கம் இருக்குது. சொரசொரப்பான எண்டோபிளாச வலைப்பின்னல் மற்றும் மென்மையான எண்டோபிளாச வலைப்பின்னல். கரெக்டாக 79ஆம் பக்கம் வந்தீங்கன்னா மேலாப்பில் இருக்குது. சொரசொரப்பான எண்டோபிளாச வலைப்பின்னல் என்பது ரைபோசோம்கள் இணைந்து இருப்பதால் புரத சேர்க்கைக்கு உதவுகிறது. மென்மையான எண்டோபிளாச வலைப்பின்னலில் ரைபோசோம்கள் அற்று காணப்படுகிறது. நான் ஒரே ஒரு வார்த்தை எழுதியிருக்கேன், புரத சேர்க்கைக்கு உதவாது. அப்படி ரெண்டையும் டிஃப்ரெண்ட் பண்ணுறோம். இது வந்து 8ல் 1. அதே மாதிரி 8ல் 2ம் 8ல் 3மே 80ஆம் பக்கத்தில் தான் இருக்குது. 8ல் 2 பார்த்தீங்கன்னா செல் சுவர் மற்றும் செல் சவ்வு. 8ல் 3 பார்த்தீங்கன்னா பசுங்கணிக மைட்டோகாண்ட்ரியா. ரெண்டுக்குள்ள டிஃப்ரெண்ட் ஒன்றாவே பார்த்துடலாம். 8ல் 2 பார்த்தீங்கன்னா இங்கேருந்து குறிச்சுங்க, க்ரீன் இங்கில் குறிச்சிருக்கேன். இங்கேருந்து ஃபுல்லாக போட்டு 8ன்னு போட்டுட்டு இந்த முன்னாடி விலங்கு செல்லில் அப்படிங்கிற ஒரு வார்த்தை எழுதிக்கிங்க. இங்கேருந்து ஆரம்பிச்சுங்க, இந்த விலங்கு செல்லின்னு போட்டு இங்கேருந்து இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது வரையும் 8ல் 2. அது இது வந்து விலங்கு செல் சுவர், இது வந்து செல், இது வந்து ஆக்சுவலாக விலங்கு செல்லில் இருக்கக்கூடிய செல் சவ்வு, இது வந்து தாவர செல்லில் இருக்கக்கூடிய செல் சுவருக்கு இரண்டுக்குள்ள டிஃப்ரெண்ட். இது அழகாக கொடுத்துருக்கோம் பார்த்துங்க. அதே மாதிரி கீழே வந்தீங்கன்னா மைட்டோகாண்ட்ரியாவுக்கும் பசுங்கணிகளுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே கொடுத்துருக்கீங்க பார்த்தீங்களா, இங்கேருந்து குறிச்சுங்க. இதுவும் 80ஆம் பக்கத்தில் தான் இருக்குது. ஒரு வார்த்தை மட்டும் வேணால் எழுதிக்கங்க சும்மா. அந்த இங்கேருந்து குறிச்சிக்கிட்டு தாவர மற்றும் விலங்கு செல்லில் காணப்படும் மைட்டோகாண்ட்ரியா செல் சுவாசத்திற்கு காரணமாகும், உணவிலிருந்து ஆற்றலை வெளியிடவும் செய்கிறது. ஆனால் பசுங்கணிகள் தாவர செல்லில் மட்டும்தான் இருக்கும். அதனால் இந்த இங்கள் அப்படிங்கிறத அடிச்சுட்டு தாவர செல் மட்டுமே பசுங்கணிகளை பெற்றுள்ளன, இவற்றில் உள்ள பச்சையை மொழிச்சேர்க்கை செய்து உணவை உற்பத்தி செய்கிறது அப்படின்னு காரணம். ஒன்றும் இல்லை, பசுங்கணிகள் வந்து தாவர செல்லில் மட்டும்தான் இருக்கும், மைட்டோகாண்ட்ரியா ரெண்டு செல்லில் இருக்குது அப்படிங்கிறத நான் ஒரு சில வார்த்தைகளில் உங்களுக்கு சேர்த்துருக்கேன். அதை நீங்கள் எழுதிக்கிட்டு நீங்கள் குறிச்சிக்கலாம். இது 8ல் 3. அடுத்து 9ஆம் கேள்வி பார்த்தீங்கன்னா செல்லில் இருந்து உயிரினம் வரையிலான வரிசையை சரியாக எழுதுக. 72ஆம் பக்கம். உங்கள் புக்கில் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போயிருப்பாங்க, உயிரினம், உறுப்பு மண்டலம், உறுப்பு, திசுக்கள், செல்லுன்னு போட்டிருப்பாங்க. ஆனால் நம்ம கேள்வி வந்து செல்லிலிருந்து இப்படி கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஆர்டராக இதை குறிச்சுக்குங்க, இதை ஃபுல்லாக குறிச்சிக்கிட்டு இதை 9ன்னு போட்டுக்குங்க. ஆரோ மார்க் மட்டும் இந்த மாதிரி போட்டுக்குங்க. இந்த மாதிரி நான் க்ரீன் கலரில் ஆரோ மார்க் காட்டிருக்கல, இந்த மாதிரி போட்டுங்க. திசுங்கிற இடத்துல மட்டும் இக்கல், திசுக்கள் அப்படிங்கிறத சேர்த்துங்க. அப்போ உங்களுக்கு ஆர்டர் எப்படி வரும்? செல், திசுக்கள், உறுப்பு, உறுப்பு மண்டலம், உயிரினம். அப்படி இங்கேருந்து டேரெக்டாக நீங்கள் எழுதலாம். செல்லிருந்து திசுக்கள், திசுக்கள்லேருந்து உறுப்பு, உறுப்புலேருந்து உறுப்பு மண்டலம், உறுப்பு மண்டலத்திலிருந்து உயிரினம், அப்படியே மாற்றி எழுதிக்கிங்க. 10வது கேள்வி பார்த்தீங்கன்னா உட்கரு பற்றி சிறு குறிப்பு எழுதுக. 79ஆம் பக்கம். இந்த பாருங்க, க்ரீன் கலரில் குறிச்சிருக்கேன் பாருங்கள். 79ஆம் பக்கத்தில் இங்கேருந்து குறிச்சுங்க. உட்கரு இங்கேருந்து உள்ளே உள்ளன வரையும், இது வரையும் நம்மளுக்கு கேள்வி நம்பர் 10.
11 பார்த்தீங்கன்னா அவங்க பின்வரும் அட்டவணையில் செல்கள், திசுக்கள், உறுப்புகள் என வகைப்படுத்துக. நரம்பு செல், நுரையீரல், சைலம், மூளை, கொழுப்பு திசு, இலை, சிவப்பணு, வெள்ளையணு செல்கள், கை, தசை, இதயம், முட்டை, செதில், புளோயம், குருத்தெலும்பு அப்படி நிறைய கொடுத்து அதை செல்லாக பிரிச்செழுதுங்க, திசுவாக பிரிச்செழுதுங்க, உறுப்பாக பிரிச்செழுதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நான் உங்களுக்கு டிஃபரெண்ட் தெரியுதுக்காண்டி செல் பூரா பச்சை கலரில் எழுதியிருக்கேன், திசு பூரா சிகப்பு கலரில் எழுதியிருக்கேன், உறுப்புகள் பூரா வயலட் கலரில் எழுதியிருக்கேன். ஸோ இதை மாதிரி நீங்கள் பார்த்து நீங்கள் எழுதிக்கிங்க. அடுத்து கீழே 12வது பார்த்தீங்கன்னா கீழே உள்ள வரிகளில் இந்த பாடத்தை நீங்கள் கற்றவைகளை பற்றி எழுதுகள். செல்களை பற்றி நான் கற்றுக்கொண்ட முக்கியமான சில விஷயங்களை பற்றி நான் உங்களிடம் கூற விரும்புகிறேன். முதலில் நான் தொடங்குகிறேன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நீ என்ன எழுதிக்கலாம் அப்படின்னா, நமது உடல் செல்களால் ஆனது, ஒவ்வொரு வகை செல்லும் ஒரு குறிப்பிட்ட பணியை செய்கிறது அப்படின்னு போட்டுட்டு இன்னும் தொடர்ச்சியாக எழுதணும். அது 79ஆம் பக்கத்தில் இருக்குது. நாங்கள் எழுதுனதை அப்படியே எழுதிக்கிட்டு இந்த அட்டவணையை அப்படியே குறிச்சிக்கோங்க. ஒவ்வொன்று இது பூராமே நான் ஆறாம் வகுப்பு புக்கிலேருந்து எடுத்திருக்கேன். இந்த செல் சவ்வு, செல் சுவர், சைட்டோபிளாசம், மைட்டோகாண்ட்ரியா, நுண்குமிழ், பசுங்கணிகம், எண்டோபிளாச வலைப்பின்னல் ஒவ்வொன்றும் என்னென்ன செய்யுது, இது செல் அமைப்பு, அது செயல்பாடுகள், செல் சவ்வு எல்லை, செல் சுவர் பாதுகாப்பு, சைட்டோபிளாசம் நகரும் பகுதி, மைட்டோகாண்ட்ரியா ஆற்றல் மையம், நுண்குமிழ்கள் சேமிப்பு கிடங்கு, பசுங்கணிகம் உணவு தொழிற்சாலை, எண்டோபிளாச வலைப்பின்னல் புரதச்சேர்க்கை. இதை குறிச்சுங்க, இதை படிச்சுங்க. இதை எழுதிக்கிட்டீங்கனால அந்த கேள்விக்கான பதில் முடிஞ்சிருது. இது வந்து நாங்கள் 6th standard புக்கிலேருந்து எடுத்திருக்கேன். அடுத்த மாணவர்களை விரிவான விடை. விரிவான விடையில் பார்த்தீங்கன்னா ஏதேனும் 3 நுண்ணுறுப்புகளை பற்றி விவரிக்கும்னு சொல்லி ஒரு விலங்கு செல் கொடுத்து நிறைய உறுப்புகள் கொடுத்துருக்காங்க. அதில் 3 மட்டும் கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் 3 மட்டும் என்ன எழுதிக்கலாம்னா, கேள்வி எண் 5, கேள்வி எண் 8ல் 1, கேள்வி எண் 10, இந்த 3 கேள்வியும் எழுதுனீங்கனாலே இந்த விரிவான விடைக்கு ஆன்சர் வந்துடும். ஸோ இந்த 3 கேள்வியும் படிச்சு இந்த கேள்வி எழுதிக்கிங்க. ரெண்டாவது கேள்வி பாருங்கள். தாவர செல் மற்றும் விலங்கு செல்களை ஒப்பிட்டு கீழே உள்ளவற்றை நிறைவு செய்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. விலங்கு செல், உட்கரு, தாவர செல்னு. நான் முதல்ல விலங்கு செல்லில் என்ன இருக்குன்னு எழுதியிருக்கேன், தாவர செல்லில் என்ன இருக்குன்னு எழுதியிருக்கேன், உட்கருவில் என்ன இருக்குன்னு எழுதியிருக்கேன். இது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஐடியாலஜி படி எழுதுவாங்க. நான் என்னோட சிம்பிளாக எழுதணும் அப்படிங்கிறக்காண்டி ரொம்ப சிம்பிளாக எடுத்திருக்கேன். விலங்கு செல்லை பொறுத்தவரையும் செல் சவ்வு இருக்கும், ஆனால் தாவர செல்லில் என்ன இருக்கும்? செல் சுவர் இருக்கும். விலங்கு செல்லில் என்ன இருக்கும்? சென்ட்ரியோல் இருக்கும், ஆனால் தாவர செல்லில் என்ன இருக்கும்? பசுங்கணிகம் இருக்கும். பசுங்கணிகம் விலங்கு செல்லில் இருக்காது, சென்ட்ரியோல் தாவர செல்லில் இருக்காது. ஸோ நம்ம டிஃபர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி விலங்கு செல்லில் சிறிய குமிழ் இருக்கும், தாவர செல்லில் பெரிய குமிழ் இருக்கும். உட்கருவை பற்றி எழுதணும்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட் இது வந்து செல்லோட மூளை, பிரெயின். ரெண்டாவது குரோமேட்டின் உடல் காணப்படுகிறது. இந்த 2 பாயிண்ட்டையும் நீங்கள் உட்கரு எழுதுனீங்களா இந்த கொஸ்டின் முடிஞ்சிருச்சு. அதுக்கடுத்து கீழே பார்த்தீங்கன்னா உயர் சிந்தனை வினாக்கள் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா வைரஸ் செல்லற்றவை என அழைக்கப்படுகிறது ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. சில சமயத்தில் 5 மார்க்கில் கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வைரஸ் செல்லற்றவை என்று அழைக்கப்படுகிறது ஏன்னா சிம்பிளாக தான் எழுதியிருக்கேன். வைரஸுகளுக்கு செல் அமைப்பு இல்லை, வைரஸ் தனியாக உயிரியல் செயல்களை செய்ய முடியாது, அதனால் வைரஸுகள் செல் இல்லாதவையாக இருப்பதால் அவை செல்லற்றவை என அழைக்கப்படுகிறது. ஸோ மாணவர்களே, இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி நீங்கள் எல்லா கேள்வியுமே புக்கில் அழகாக குறிச்சிக்கிட்டு நீங்கள் எளிமையாக படிச்சுக்கலாம்.